Arasial Garudan உறவுகளுக்கு வணக்கம். வீர முத்தரையர் முன்னேற்ற சங்கம் மற்றும் தமிழர் தேசிய கட்சியினுடைய நிறுவன தலைவர் கே கே செல்வகுமார் அவர்கள் சீமான் அவர்களை அவருடைய இல்லத்தில் சென்று சந்தித்தது தமிழக அரசியலில் மிக முக்கியத்துவம் பெற்றுள்ளது. அது குறித்து நம்ம இந்த காணொலியில் விரிவாக பேச இருக்கோம். சமீப காலமாகவே நாம் தமிழர் கட்சியானது பல்வேறு சமூக தலைவர்களை ஒருங்கிணைக்கிறதுல மிக முக்கியத்துவம் பெற்று வருது அப்படிங்கிறத நாம் வந்து சொல்லலாம். குறிப்பாக சமீபத்தில் நடந்து முடிந்த பேரணி அதற்கு ஒரு மிகப்பெரிய உதாரணம். அதனைத் தொடர்ந்து வீர முத்தரையர் முன்னேற்ற சங்கத்தினுடைய தலைவர் கே கே செல்வகுமார் அவர்கள் சீமான் அவர்களை அவருடைய இல்லத்தில் மரியாதை நிமித்தமாக சந்தித்தோம் அப்படின்னு அவருடைய எக்ஸ் தளத்தில் புகைப்படத்தில் ஒரு பதிவு ஒன்றை போட்டிருக்காங்க. ஸோ இந்த சமயத்தில் இதுக்கு பின்னணியில் உள்ள அரசியல் குறித்து நாம் ரொம்ப தெள்ள தெளிவாக பார்க்க வேண்டியது இருக்கு. கே கே செல்வகுமார் அவர்கள் கடந்த 2021 சட்டமன்ற தேர்தலில் திருமயம் தொகுதியில் வேட்பாளராக போட்டிட்டாங்க, சுயேட்சை வேட்பாளராக போட்டிட்டாங்க. கிட்டத்தட்ட 8 விழுக்காடுக்கும் மேற்பட்ட வாக்குகளையும் அந்த தொகுதியில் தனித்து நின்று பெற்றிருக்கிறாங்க. ஸோ அதே தேர்தலில் 2021ஆம் ஆண்டு நாம் தமிழர் கட்சியும் திருமயம் தொகுதியில் போட்டியிட்டு கிட்டத்தட்ட 6.3 விழுக்காடு வாக்குகளை வந்து பெற்றிருந்தாங்க. ஸோ இதுல இருந்து தெரிய வரக்கூடிய விஷயம் அப்படிங்கிறது, இரண்டு சக்திகள் வந்து அரசியல் களத்தில் ஒன்றிணைந்தால் என்ன நடக்கும் அப்படிங்கிறத அரித்மெட்டிக்காகவும் நம்ம இதில் வந்து பார்க்க முடியும். ஸோ குறிப்பாக கே கே செல்வகுமார் அவர்கள் கடந்த முறை வேட்பாளராக போட்டியிட்டது தனித்து போட்டியிட்டாங்க. இப்போ அவர் வந்து தமிழர் தேசிய கட்சின்னு சொல்லி ஒரு கட்சியும் வந்து வச்சிருக்காங்க. ஸோ இப்போ நம்ம கடந்த பேரணியில் பார்த்த விஷயங்கள் அப்படிங்கிறது சாதிவாரி கணக்கெடுப்பு மற்றும் பஞ்சமர நில மீட்பு விவகாரத்தில் பல்வேறு சமூகத்தை சார்ந்த தலைவர்கள் சீமான் அவர்களுக்கு உறுதுணையாக ஒரே களத்தில் நின்றதை நம்ம வந்து பார்த்துருப்போம். குறிப்பாக தேவேந்திர குல வேளாளர் சமுதாயத்திலிருந்து கரிகால பாண்டியன் அவர்கள் வந்து பேசியிருந்தாங்க. முக்குலத்தோர் சமுதாயத்திலிருந்து திருமாறன்ஜி அவர்கள் வந்து பேசியிருந்தாங்க. ஸோ இப்படியாக மேலும் பட்டியலின மக்களினுடைய குரலாக, பறைய சமூகத்தினுடைய குரலாக ஏர்போர்ட் மூர்த்தி அவர்கள் வந்து பேசியிருந்தாங்க. ஸோ இப்படியாக அந்த கூட்டம் அப்படிங்கிறது தமிழர்களினுடைய ஒற்றுமையை பேசக்கூடிய கூட்டமாக இல்லாமல் ஒற்றுமையை நிகழ்த்தி காட்டிய ஒரு வெற்றி கூட்டமாக அந்த கூட்டம் வந்து அமைந்ததை நாம் பார்த்துருப்போம். இப்போ இந்த மாதிரியான சந்திப்புகளும் அதனை நோக்கிய ஒரு ஓர்மை தான் வந்து காட்டுது. குறிப்பாக ஆட்சி அதிகாரத்துக்கு வந்ததுக்கு பின்னாடி தமிழர்களை நாங்கள் ஒருங்கிணைப்போம் அப்படிங்கிறதெல்லாம் நாம் தமிழர் கட்சியோட கொள்கை அல்ல. நாங்கள் ஆட்சி அதிகாரத்துக்கு வரும்பொழுதே வந்து எல்லாரையும் ஒருங்கிணைச்சு நாங்கள் வந்து ஒரு ஒற்றை இலக்கில் ஒரே நேர்கோட்டில் பயணிக்கக்கூடிய ஒரு தளத்தில் தான் நாங்கள் இருப்போங்கிற மாதிரி அவர்கள் செயல்படுத்திட்டு இருக்காங்க. குறிப்பாக அனைத்து சமூக தலைவர்களையும் வந்து ஒருங்கிணைக்கிறாங்க. இதை பட்டியலினம், இடைநிலை சாதி அப்படிங்கிற மாதிரி எந்த பிரிவும் இல்லாமல் நாமெல்லாம் தமிழர்கள் அப்படிங்கிற அந்த ஒரு குடையின் கீழ் தான் அனைவரையுமே வந்து ஒருங்கிணைக்கக்கூடிய வேலையை சீமான் அவர்கள் தொடர்ச்சியாக பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ இந்த சூழலில் அரசியல் களத்தில் இவர்களுடைய சந்திப்பு எந்த மாதிரியான தாக்கத்தை ஏற்படுத்தும்னு பார்க்கும்பொழுது, தொடர்ச்சியாக நாம் தமிழர் கட்சி குறித்தான கருத்து கணிப்புகள், நாம் தமிழர் கட்சியினுடைய தேர்தல் பணிகள், இது குறித்த விஷயங்களை பற்றி தொடர்ச்சியாக பதிவிடக்கூடிய ரெட்டிகள் நிறுவனம் வந்து இந்த சந்திப்புக்கினுடைய பின்னணி மற்றும் சந்திப்பு வந்து தேர்தல் களத்திலையும் ஒரு ஒற்றுமை கூட்டணியாக அமைந்தால் என்ன நடக்கும் அப்படிங்கிறது குறித்தான அந்த ஒரு ஸ்டாட்டிஸ்டிக்ஸையும் கொடுத்துருக்காங்க. குறிப்பாக வந்து அரசியல் களத்தில் திருமயம் தொகுதியில் நாம் தமிழர் கட்சியினுடைய வேட்பாளராக கே கே செல்வகுமார் அவர்கள் களமிறக்கப்பட்டால் நிச்சயமாக நாம் தமிழர் கட்சியானது வெல்வதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. நிச்சயமாக நாம் தமிழர் கட்சி வெல்லும் அப்படிங்கிறத அவங்க ஒரு குறிப்பாக சொல்லியிருக்காங்க. இன்னும் சொல்லப்போனால் கிட்டத்தட்ட பட்டியலின சமூகத்தினுடைய வாக்குகள், மேலும் அனைத்து சமூகத்தினுடைய வாக்குகளும் நாம் தமிழர் கட்சியின் சார்பாக இவர் போட்டியிட்டால் வந்து அவர்களுக்கு விழும் அப்படிங்கிறதையும் சொல்கிறாங்க. 40 விழுக்காடுக்கும் மேலே வாக்குகளை பெறுவதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருப்பதாகவும் அந்த ரிப்போர்ட்டில் சொல்லப்படுது. ஸோ அப்போ நம்ம இதில் பார்க்கும் பொழுது நமக்கு தெரிய வர்ற விஷயம் வந்து என்னவா இருக்குது அப்படின்னா, சீமான் அவர்கள் தொடர்ச்சியாக ஒரு இலக்கோட தான் வந்து இதெல்லாம் செய்துட்டு இருக்காங்க. திட்டமிட்டு தான் இதற்கான காய்களை வந்து நகர்த்துறார் அப்படிங்கிறது நம்மளால் பார்க்க முடியுது. அதாவது இப்போ தனித்தனியாக நிற்கும் பொழுது 8 விழுக்காடு 6 விழுக்காடுங்கிற வாக்குகள் வந்து 2021 வாங்கியிருந்தாங்க. அது அப்படியே 2026 அப்படின்னு பார்க்கும்போது கிட்டத்தட்ட 5 ஆண்டுகளில் அது ஒரு 2 மடங்கு வாக்கில் வரும்போதே ரொம்ப சாதாரணமாக 30 விழுக்காடை வந்து தாண்டி வாக்குகள் வாங்க முடியும். ஸோ அதையும் தாண்டி இவர்கள் வந்து களத்தில் இன்னும் ஒரு அதிகப்படியான ஒரு ஒற்றுமையை வந்து நோக்கி முன்னேற்றி செல்லும் பொழுது அது இன்னுமே வந்து மக்கள் மத்தியில் ஒரு வரவேற்பை தான் பெறும். அது இன்னும் வாக்குகளை வந்து அதிகப்படுத்தும். ஸோ ரொம்ப எளிமையாக வந்து நம்ம வெற்றியை நோக்கி பயணிக்க முடியும் அப்படிங்கிறத இந்த ஒற்றுமைக்கான சந்திப்பு வந்து நமக்கு காட்டியிருக்கிறதா சொல்லப்படுது. இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா சீமான் அவர்கள் வந்து நாம் தமிழர் கட்சியை ஒரு பொதுவான ஒரு அரசியல் தளமாக வைத்துக்கொண்டு அனைத்து சமூக தலைவர்களையும் அங்கீகரிக்கக்கூடிய வேலைகளை அவர்களோடு களமாடக்கூடிய வேலை செய்துட்டு வராங்க. குறிப்பாக ஒவ்வொரு சமூக பிரச்சனையும் ஒட்டுமொத்த தமிழர்களுக்கான ஒரு பொதுவான பிரச்சனையாக வந்து அதை அடையாளப்படுத்தி அதற்கான தீர்வை நோக்கி நகரக்கூடிய விஷயங்களை நாம் தமிழர் கட்சி மட்டுமே செய்து கொண்டிருக்கு அப்படிங்கிறத நம்மளால் உறுதியாக சொல்ல முடியும். இப்போ சமீபத்தில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நடந்த அந்த பஞ்சமர் நில மீட்பு அப்படிங்கிறது பட்டியலின சமூகத்திற்கான பிரச்சனை அப்படின்னு சொல்லி பார்க்கப்பட்டு வந்த காலகட்டத்தில் இருந்து அது அனைத்து தமிழர்களும் சுயமாக எழுந்து வந்து போராட வேண்டிய ஒரு பிரச்சனை அப்படின்னு சொல்லி பிற சமூக தலைவர்களை கூட்டிகிட்டு வந்து அதற்காக பேச வைத்தது அப்படிங்கிறது ரொம்பவே வந்து கவனத்தை ஈர்க்குது. மேலும் அதே போன்று இப்போ மீனவர்களுடைய பிரச்சனையை அடுத்து வரப்போகிற 22ஆம் தேதி அவர்கள் வந்து மிகப்பெரிய அளவில் ஆர்ப்பாட்டம் செய்ய இருக்காங்க. அப்போ அந்த போராட்டத்திற்கும் வந்து பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய அளவில் அனைத்து சமூகத்தினரையும் ஒன்றிணைத்து தான் வந்து அந்த போராட்டமே ஆர்கனைஸ் பண்ணுவாங்க. அப்படி இருக்கும் பொழுது இது கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா எல்லா சமூகத்தையும் ஒருங்கிணைக்கக்கூடிய ஒரு வேலை, அதுதான் தமிழர் ஒற்றுமை அப்படிங்கிறது. அதை வந்து சீமான் அவர்கள் ரொம்ப திறம்பட செய்துட்டு வராங்க அப்படிங்கிறத நம்மளால் வந்து பார்க்க முடியுது. ஸோ இங்கே வந்து அரசியல் களத்தில் செய்கிறதுங்கிறத தாண்டி மக்களுக்கான போராட்ட வடிவங்கள்லேயே இதை வந்து முன்னெடுக்கிறது அப்படிங்கிறத நம்மளால் பார்க்க முடியும். இப்போ இதே வந்து இப்போ இங்கே இருக்கக்கூடிய பிரதான திராவிட கட்சிகளில் எப்படி பண்ணுவாங்க அப்படின்னா அந்தந்த சமூகத்தினர் எந்தெந்த எண்ணிக்கையில் இருக்காங்களோ அவர்களுக்கு ஏற்ற மாதிரி ஒரு பிரதிநிதியை தேர்ந்தெடுத்து அவர்களுக்கு தேர்தல் சமயத்தில் மட்டும் சீட்டு கொடுத்து அவர்களுடைய பிரச்சனைகளை வைத்து அரசியல் செய்வது அப்படிங்கிறது வந்து வேற. நாங்கள் வந்து ஆட்சிக்கு வந்தோம்னா உங்கள் சமுதாய தலைவருக்கு செலவு வைப்போம், நாங்கள் வந்து ஆட்சிக்கு வந்தால் உங்கள் சமுதாயத்தை நாங்கள் பண்ணி தருவோம் அப்படிங்கிற மாதிரியான விஷயங்கள் தான் அவர்கள் வந்து வாக்குறுதியாக கொடுப்பாங்களே தவிர அது அந்த சமூகத்தை கடைசி வரைக்கும் வந்து பிரிச்சே வச்சுக்கணும், அப்போ தான் அரசியல் செய்ய முடியும் அப்படிங்கிற ஒரு இடத்துல தான் இங்கே இவ்வளோ நாள் வந்து பிரதான கட்சிகள் வந்து அரசியல் செய்துக்கிட்டு இருப்பாங்க. ஆனால் அதையெல்லாம் வந்து தாண்டி ஒரு சமூகத்திற்குன்னு ஒரு பிரச்சனையே வந்து கிடையாது.
பட்டியலின மக்களுக்கு ஒரு பிரச்சனை அப்படின்னா அது நமக்கும் தான் பிரச்சனை, இடைநிலை சாதியில் இருக்கக்கூடியவங்களுக்கு ஒரு பிரச்சனை அப்படின்னா அதுவும் ஒட்டுமொத்த தமிழர்களுக்கான பிரச்சனை அப்படின்னு சொல்லி அடையாளப்படுத்தி அதிலிருந்து வந்து அரசியல் செய்யக்கூடிய ஒரு கட்சியாக நாம் தமிழர் கட்சி தொடர்ச்சியாக பயணிச்சுட்டு இருக்காங்க. அதுலேயும் சமீப காலமாக 2024 நாடாளுமன்ற தேர்தல் முடிவடைந்த பின்பாக இந்த தளத்தில் நாம் தமிழர் கட்சி ரொம்பவே வந்து வீரியமாக பயணிக்க ஆரம்பிச்சிருக்காங்க அப்படிங்கிறத நம்மளால் பார்க்க முடியுது. ஸோ அவர்களினுடைய அந்த பயணத்தினுடைய தொடர்ச்சி தான் வந்து பார்த்தீங்கன்னா பிற சமூகத்தை சார்ந்த தலைவர்கள் சீமான் அவர்களை வந்து சந்திக்கக்கூடிய நிகழ்வுகள் இது எல்லாமே நிச்சயமாக ஒரு அரசியல் கலந்த சந்திப்பாக மட்டுமே இருக்கும்னு சொல்லி சொல்கிறாங்க. ஸோ நாம் தமிழர் கட்சியானது 2026ஆம் ஆண்டு மிகப்பெரிய அளவில் திட்டம் தீட்டி களமிறங்க போகக்கூடிய விஷயங்களை நம்ம வந்து இப்போவே கணிக்க முடியுது. ஏன்னா சீமான் அவர்களுடைய இலக்கு அப்படிங்கிறது 2026ஆம் ஆண்டு சட்டமன்ற தேர்தலில் கிட்டத்தட்ட பல இடங்களில் வெற்றி பெறுவதற்கான வாய்ப்புகளே சீமான் அவர்களுக்கு கைகூடி வர்ற மாதிரியான தொகுதிகள்லாம் சில தொகுதிகள் இருக்குது. நம்ம கூட சமீபத்தில் பார்த்துருந்தோம், தூத்துக்குடியை சார்ந்த ஒட்டப்பிடாரம் தொகுதி, இப்போ அதே மாதிரி இப்போ இந்த திருமயம் தொகுதியாக இருக்கட்டும், இவர்கள் போட்டியிடும் பொழுது அது இன்னுமே வந்து அடுத்த கட்டத்துக்கு வெற்றி வாய்ப்பை நோக்கி நகருது. ஸோ இப்படியாக 2026இல் ஒட்டுமொத்தமாக 20 விழுக்காடுக்கும் மேலே வாக்குகளை வாங்கிடணும் அப்படிங்கிறதான் சீமான் அவர்களினுடைய அந்த ஒரு இலக்கு அப்படிங்கிறத நம்மளால் புரிஞ்சு கொள்ள முடியுது. இதை சீமான் அவர்களே வெளிப்படையாக கடந்த காலங்களில் பேட்டிகளில் சொல்லியிருக்காங்க. அதாவது 2024 நாடாளுமன்ற தேர்தல் முடிகிற வரைக்கும் அவரோட ஸ்ட்ராட்டஜி என்ன அப்படிங்கிறதே பலருக்கும் இங்கே தெரியாமல் தான் இருந்துச்சு. அவர் அடுத்த கட்டமாக என்ன பண்ண போறார் அப்படிங்கிறது குறித்து வெளிப்படையாக சீமான் அவர்கள் சொன்னது கிடையாது. நாங்கள் தனித்து நின்று வெற்றி பெறுவோம் அப்படிங்கிற அந்த ஒற்றை விஷயத்தை மட்டும்தான் சீமான் அவர்கள் தொடர்ச்சியாக வலியுறுத்திட்டு வந்தாங்களே தவிர ரொம்ப துல்லியமான ஒரு செயல் திட்டம் சீமான் அவர்கள்கிட்ட இருக்குது அப்படிங்கிறத அவர் வந்து வெளிப்படுத்தலை. ஆனால் 2024 நாடாளுமன்ற தேர்தல் முடிவுகள் வெளியாகி அது ஒரு பேசு பொருளானதற்கு பின்னாடி சீமான் அவர்கள் அவர்களுடைய துல்லியமான தொலைநோக்கு பார்வை கொண்ட திட்டத்தை வெளிப்படையாக சொல்லியிருந்தாங்க. 2026இல் 20 விழுக்காடுக்கு மேலே நாங்கள் வாக்குகள் வந்து பெறுவோம். அப்போ 2029 அப்படிங்கிற நாடாளுமன்ற தேர்தல் அது நமக்கான களம் கிடையாது. ஆனாலும் எங்களுடைய வாக்கு வங்கியை நிரூபிப்போம். இப்போ 2026இல் நாங்கள் 20 விழுக்காடு வாக்குகளுக்கு மேலே நாங்கள் தனித்து நின்று பெற்றுவிட்டோம் அப்படின்னா, இப்போ அதுக்கான காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ இந்த 2026 அப்படிங்கிறது ஒருவேளை பிற சமூகத்தை சார்ந்த தலைவர்கள் நாம் தமிழர் கட்சியின் சார்பாக போட்டியிட்டாலும் அவர்கள் நாம் தமிழர் வாங்கக்கூடிய அந்த மைக் சின்னத்திலேயோ இல்லை விவசாய சின்னத்திலேயோ இவர்கள் என்ன சின்னம் வாங்குறாங்களோ நாம் தமிழர் கட்சியின் பிரதிநிதியாகத்தான் இப்போதைக்கு அவர்கள் களமிறக்குவாங்க. ஸோ அந்த அளவில் தனித்து போட்டி அப்படிங்கிறது தான் 2026. அப்படி தனித்து போட்டியிட்டு ஒரு வாக்கு வங்கியை நிரூபித்து காட்டிவிட்டார்கள் என்றால் இது நேரம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 2031ஆம் ஆண்டு நாம் தமிழர் கட்சியினுடைய ஆட்சி அமைவதற்கு ஒரு வலுவான ஒரு அடித்தளம் வந்து போட்டுரும். ஏன் அப்படின்னா 2026இல் 20 விழுக்காடு வாக்குகளை வந்து நாம் தமிழர் கட்சியானது தனித்து நின்று பெற்றுட்டாங்க அப்படின்னா நிச்சயமாக பல்வேறு கட்சிகள் நாம் தமிழரை நோக்கி படையெடுக்கும் கூட்டணிக்காக. ஸோ அப்போது தமிழ் தேசிய கட்சியாக நாம் தமிழர் கட்சி தலைமை பொறுப்புலையும் தமிழ் தேசியத்தை ஏற்றுக்கொண்டு பயணிக்க தயாராக இருக்கக்கூடிய சீமானவர்களுடைய தலைமையை ஏற்றுக்கொண்டு பயணிக்க தயாராக இருக்கக்கூடிய கட்சிகளை வந்து இவர்கள் இணைத்துக்கொண்டு நாங்கள் வந்து ஆட்சியை பிடிப்போம் அப்படிங்கிற அந்த ஒரு ஸ்ட்ராட்டஜி, அந்த ஒரு செயல் திட்டம் அப்படிங்கிறது சீமான் அவர்களே வெளிப்படையாக சொன்ன விஷயம். அவர் இன்னும் குறிப்பிட்டே சொல்லியிருக்காங்க. குறிப்பாக இப்போ பாமகவாக இருக்கட்டும், இப்போ விசிகாவாக இருக்கட்டும், இப்போ பிற கட்சிகளாக இருக்கட்டும், இவர்கள்லாம் நாங்கள் பேசக்கூடிய அரசியல் சரின்னு தெரியும், இருந்தாலும் அவர்களுக்கு வெற்றி அப்படிங்கிறது அத்தியாவசியமாக தேவைப்படுது. வெற்றி பெற்றாதான் நாம் வந்து பேச முடியுங்கிற இடத்துல அவர்கள் இருக்கிறாங்க. அதனால் அவர்களுக்கான வெற்றியை நாம் உறுதி செய்து விட்டால் நம்மோடு அவர்கள் சுலபமாக வருவார்கள் அப்படிங்கிறது தான் அவர்களுடைய கருத்து. அப்போ அவர்களுடைய வெற்றியை நம்ம வந்து உறுதி செய்யணும் அப்படின்னா நாங்கள் 20 விழுக்காடு மேலே வாக்குகள் வாங்கும்போது தான் எங்களை நம்பி அவர்கள் எங்கள் கூட கூட்டணிக்கு வருவாங்கன்றதான் சீமான் அவர்களுடைய செயல் திட்டம். நிச்சயமாக இப்போ திமுக கிட்டே நம்ம வந்து பார்த்தோம் அப்படின்னா வாக்கு வங்கி அப்படிங்கிறது 20 விழுக்காடுக்கு கீழே தான் இருக்கும். ஸோ அவர்கள் வந்து ஒட்டுமொத்தமாக இது மாதிரி கூட்டணி வைப்பதன் மூலமாக தான் அது மிகப்பெரிய அளவில் வாக்குகள் வந்து 20லேருந்து 40 50ன்னு சொல்லிட்டு வாக்குகள் வந்து அதிகமாகுது. அப்போது அந்த கூட்டணி கட்சிகள்லாம் அங்கே வெளியே வந்துட்டாங்க அப்படின்னா தனித்து நின்றால் திமுகவிற்கு குறைவான வாக்குகள் தான் இருக்கும். அதுபோல தான் இங்கேயும் நாம் தமிழர் கட்சியானது 20 விழுக்காடு வாக்குகளுக்கு மேலே வாங்கிட்டாங்க அப்படின்னா ரொம்ப சுலபமாக பிற கட்சிகள்லாம் நாம் தமிழரை நோக்கி வருவதற்கான சாத்தியக்கூறுகள் அதிகம். அப்போ இவர்கள் வந்து ஒரு முன்னாடி நிற்கும் பொழுது நாம் தமிழர் கட்சியானது தலைமை பொறுப்பில் இருக்கும் பொழுது இவர்கள் செயல் திட்டங்களை செயல்படுத்துவதற்கும் ரொம்ப சுலபமாக இருக்கும். அதே சமயத்தில் தமிழ் தேசியத்தை ஏற்று வரக்கூடிய கட்சிகளை அரவணைப்பதற்கும் இவர்களுக்கு ஒரு வாய்ப்பாக அமையும். இப்படியாகத்தான் களம் 2031 இருக்கும் பாருங்கன்னு சொல்லி 2024 தேர்தல் முடிந்தப்பவுமே சீமான் அவர்கள் சொல்லியிருக்காரு. ஸோ பொறுத்திருந்து பார்க்கலாம் களம் எப்படி அமையுது, சீமான் அவர்களுடைய செயல் திட்டங்களை எந்த அளவுக்கு நாம் தமிழர் செயல்படுத்துறாங்க அப்படிங்கிறதையும். இது போன்ற அரசியல் குறித்த காணொலிகள் பார்ப்பதற்கு அரசியல் கருடன் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மேலும் மற்றொரு தகவலோடு உங்களை சந்திக்கும் வரை நன்றி.